பெண்ணடிமை தீரும் மட்டும் பேசும் திருநாட்டில் மண்ணடிமை தீர்ந்து வருதல் முயற்கொம்பே என்கிறார் புரட்சி பாவலர். பெண் விடுதலை இல்லை என்றால் மண் விடுதலை இல்லை என்கிறார் எங்கள் உயிர் தலைவன் மேதகுவே பிரபாகரன் அவர்கள். பெண் எனும் பேராற்றல், பெண்மையை போற்றுவோம், பெருமை மிக்க நாடாக மாற்றுவோம். இது நாங்கள் முன்வைத்து செயல்படுகிற சித்தாந்தம். அனைவருக்கும் மகளிர் தின நல்வாழ்த்துக்கள். முந்திரிக்காடு இந்த படம் கொஞ்சம் காலம் இடைவெளி ஆயிடுச்சு அப்படின்னு எல்லாம் குறிப்பிடுறாங்க. அது ஏழு ஆண்டு தாமதிச்சிருச்சு. அது எழுபது ஆண்டுகள் கழித்து வந்தாலும் அந்த படம் எப்பவும் புதுசாக தான் இருக்கும். ஏன்னா காதல் என்றும் இருக்குது, சாதி இன்றும் இருக்குது. அது அது இருக்கிற வரை இந்த படம் எப்போ வந்தாலும் புதுமையாகவும் புதிதாகவும் தான் இருக்கும். இந்த படத்தை பொறுத்தவரை அது ஒற்றை மனிதனின் உழைப்பு, என் உயிர் தம்பி மு களஞ்சியம் அவருடைய உழைப்பு தான். இதில் அவருக்கு உடனிருந்து உழைத்த என் உயிர் தம்பி ஒளிப்பதிவாளர் சிவசுந்தர் அவர்கள் ரொம்ப தமிழ் பற்று, இன உணர்வு கொண்ட ஒரு குடும்பத்தின் பிள்ளை அவன். அதுக்கப்புறம் தெரியும் உங்களுக்கு கலை இயக்குனர் மயில், படத்தொகுப்பாளர் என் அன்பு இளவல் இசையமைப்பாளர் பிரியன். அப்போ எனக்கு அறிமுகப்படுத்தும்போது நான் திறமையை சந்தேகிக்கலை, பன்னெண்டாவது படிச்சிருந்தா அது என்னடா அவன் மேலே எனக்கு ஒரு நம்பிக்கை தம்பிக்கு மாதிரி எனக்கு இருந்தது. அதாவது நம்ம இதை விட சின்ன வயசில் சாதித்தவர்களை நம்ம பார்த்தோம். அதனால் எனக்கு ரொம்ப நம்பிக்கை இருந்தது. ஆனால் இந்த அளவுக்கு பாடல்களை கொடுப்பான்னு நான் நினைக்கல. எங்கள் அண்ணன் எங்கள் அண்ணன் கூட சொன்னாங்க, எங்கள் அண்ணன் மகேந்திரன் அண்ணன், அந்த முதல் பாட்டு உலுக்கிருச்சப்பா அப்படின்ட்டு. அவனுக்கு என்னுடைய பாராட்டுக்கள், வாழ்த்துக்கள். அப்புறம் எப்பவும் போல் என்னுடைய தம்பி கவிபாஸ்கர், என்னுடைய தம்பி நெருப்பு கவிஞன் இளையகம்பன், ஞான திமிரிலே பேசுவான், இருப்பான் எப்பவுமே ஒரு அறிவு திமிரிலே திரிவான். எவன் எழுதுவான்? நான் தான் எழுதுவேன். எனக்கு அழைச்சு தம்பிக்கு பணி தாருங்கள். இதே இருறா வாரண்டா இருறா, ஏன்னா எங்களுக்கு பாடல்கள்லாம் நான் எழுதுவான். அப்படி எழுதுவான். அவனு அவனுக்கு அளப்பெரிய ஆற்றல். அது அவங்க சொல்கிற மாதிரி என் தம்பி புதுவை சித்தனும் இளையகம்பனும் இணைந்து எழுதிட்டா அது அந்த பாடல் பாடல் இல்லை, அது ஒரு காவியம்தான். எனக்கு சித்தன் வந்து பாட்டை அனுப்பிடுவான். எப்போ பாட்டு தனிப்பாடலாக வந்தாலும் சரி, திரையில் வந்தாலும் அனுப்பிடுவான். திருப்பி நான் கம்பன் தானே எழுதியிருக்கான், அதை திருப்பி இவன்னு கேட்பேன், ஏன்னா நீ தான் எழுதினியா அந்த பாட்டை? வேற எவன் எழுதுவான், உன் தம்பி தான் எழுதுவேயா. உணர்ச்சி பூர்வமான உணர்வு குவியலாக இருக்கிற பாடல், காதல் பாடல், கிராமிய பாடல், எதுலேயுமே சிறப்பாக செய்யக்கூடிய ஆள், பெரிய பெரிய ஆற்றலாளர் என் தம்பி இளைய கம்பன். அதே மாதிரி சித்தனெல்லாம் வந்து தமிழ் பேரினத்தினுடைய ஒரு சொத்து. அவர் ஒரு அது ஒரு என் தம்பிக்கு பேரில் களஞ்சியம், அவன் நம்ம இனத்தின் களஞ்சியம். அவன் அப்படியான அப்படியான ஆற்றலாளர்கள் அரிதினும் அரிதாக தான் இந்த இனத்தில் பிறப்பாங்க. அது எங்களுடைய எல்லா மேடைகள்லையும் வந்து பொறுமையாக பாடிட்டு போவா. கடைசியாக அந்த எடுத்து அடிடா முப்பாட்டன் பறைய பாடிட்டியா, நான் வர்றதுக்கு முன்னாடி பாடிட்டியா, இல்லை இல்லை உங்களுக்காக தான் காத்திருக்கேன்னு கடைசியாக பாட வச்சு தான் இறக்குவோம். இப்படி எல்லாருமே பாராட்டுக்குரியவர்கள். அப்புறம் எங்கள் ஐயா ஜெ ஜெயராவ் அவர்கள், அவங்கெல்லாம் அவ்வளவு இயல்பான நடிப்பை வெளிப்படுத்தக்கூடியவர்கள். இப்போ என்னுடைய தம்பி புகழ், இங்கே சுபப்பிரியா அவர்கள், புதிய முகங்கள் மாதிரி தெரியாது உங்களுக்கு. அது காரணம் தம்பியுடைய பயிற்சி தான். ஆறு மாதம் படப்பிடிப்பு போகிறதுக்கு முன்னாடி பயிற்சி கொடுத்து அது நடிக்க வச்சாருன்னு சொன்னோம், வாழ வச்சுட்டார். அந்த கதையை நீங்கள் பார்த்தீங்கன்னா, நாங்கள் எடுத்ததை அப்படியே விட்டுருந்தா ஒரு பெரிய பரபரப்பு தான் தமிழ்நாட்டில். அவருக்கு ஒரே ஒரு இது, அவர் எழுத்தாளரே சொல்கிறார் பாருங்க, இதை எடுத்து எதுக்குங்க பிரச்சனையில் மாட்டிக்கிறீங்கன்னு. இந்த பிரச்சனையை சரி பண்ணுறதுக்கு பக்கத்தில் ஒருத்தரை வச்சுக்கிறேன்னு தான் என்னைய கூட வச்சுருக்க. அப்படி சண்டைக்கு தனியாக தம்பி மட்டும் போகணும், அண்ணனையும் கூட்டிகிட்டு போவோம்னுட்டேன். தணிக்கை கொஞ்சம் நிறைய எங்களை சிதைச்சிருச்சு. குறிப்பாக நான் பேசுகிற உரையாடல்களை அது வந்து அவங்க சொன்னதை எங்கள் இவரை வச்சுக்கிட்டு இதெல்லாம் பேச வச்சிங்கன்னா பிரச்சனையாகி சட்டம் ஒழுங்கு பிரச்சனை ஆகிற போதுங்க. அது நிறைய சிதைச்சிருச்சு. அதையும் மீறி இந்த படம் வந்து நிற்கும், அது உங்களுக்கு தெரியும். அதில் உண்மையிலே இந்த படம் வந்து என் தம்பி மாரி செல்வராஜ் எடுத்த பரியேறும் பெருமாளுக்கு முன்னாடி வந்திருந்தால் இதுதான் இப்போ ரொம்ப பெருசாக பேசப்பட்டிருக்கும். அதுக்கு முன்னாடி தம்பி முந்திக்கிட்டான், அதை விட்டுட்டான் அந்த படத்தை. அப்போ எங்களுக்கெல்லாம் வருத்தம் இருந்துச்சு. வேணும்னு காலதாமதப்படுத்தலை, காசு இல்லை, அவ்வளோதான், காசு இல்லை. சிறந்த படைப்புகள் இப்படி பல காலம் தேங்கி போயிருது காரணம் பொருளாதார வலிமை இல்லாததான். நம்ம வேணும்னு இந்த படத்தை எடுத்து வச்சுட்டு நம்ம வெளியிடக்கூடாதுன்னெலாம் ஒன்றும் இல்லை.